ஹலோ வணக்கம். ஹலோ வணக்கம்.
ஹலோ வணக்கம் அக்கா. ஹலோ.
ஹலோ வணக்கம்.
ஹலோ வணக்கம்.
ஹலோ வணக்கம் ஃபயாஸ்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
நான் பெட்டிக்லோலேருந்து சனா பேசுகிறேன்.
ஹலோ வணக்கம், சொல்லுங்க சனா.
சனா வந்து நாங்கள் வந்து நம்மளுடைய நிகழ்ச்சியில் வந்து கேள்வி கேட்டிருந்தோம். என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆண்கள் வந்து எப்போது வந்து உண்மை சொல்லுவாங்க? 4 ஆப்ஷன் கொடுத்துருந்தோம். அப்பா அம்மா கிட்ட வந்து உண்மை சொல்லுவாங்க அப்படி. அவங்களுடைய அழைப்பு வந்து அப்படியே துண்டிக்கப்பட்டுட்டு. ஓகே, நம்மளுடைய நிகழ்ச்சியில் வந்து நாங்கள் உங்களுடைய நேயர்களுக்காக பாடல்களை எல்லாம் காமெடியெல்லாம் அப்படியே தந்துட்டே இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய ஃபயாஸ் வந்து நிறைய கேள்வியெல்லாம் கேட்டுகிட்டே இருக்காரு. நம்மளுடைய நேயர்கள்ட்ட நேயர்கள் அப்படியே இணைஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. கேள்விக்கான பதில் அப்படியே நீங்கள் நேயர்கள் அப்படியே எங்களோட இணைஞ்சு கொண்டு சொல்லலாம்.
<laughs> சலமி, அதெல்லாம் விட ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்று நான் ஃபேஸ்புக் பக்கம் போயிருந்தேன். அந்த ஃபேஸ்புக்கில் வந்துட்டு ஒரு லைக் பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணேன்.
ஓகே
காதலியால் கலட்டி விடப்பட்ட காளையர் சங்கம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ண பாருங்க, 10 நிமிஷத்தில் 2000க்கு மேலே லைக் கமெண்ட்ஸ் அப்படி சும்மா அள்ளி தெறிக்க விட்டாங்க.
ஓகே, அதாவது வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அதாவது வந்து பசங்க தான் எனி டைம் ஆன்லைன்ல இருக்காங்க. பாத்தியாங்களா ஃபயாஸ்? நீங்க நேற்று சொன்னீங்க இல்லையா, பொண்ணுங்க தான் எப்போ ஆன்லைன்ல இருக்காங்க ஆன்லைன்ல இருக்காங்க.
<laughs> நான் சொன்ன கருத்தை நம்ம கியூட் பண்ண புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன்.
நான் அப்படி இல்லை. வந்து ஃபயாஸ் நீங்க சொன்னது அப்படியே இன்னொரு முறை அப்படியே விளக்கமா சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னா நம்முடைய நேயர்களுக்கும் விளங்கும், நம்ம ஷலோமிக்கும் விளங்கும், தப்பிச்சிடலாம்.
அதாவது பாருங்கப்பா, பொண்ணுங்களால் ஏமாற்றப்பட்ட பசங்க எத்தனையோ பேர் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதில் 2 ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது பாருங்க சலோமி,
சொல்லுங்க ஃபயாஸ், உங்களுக்கு என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்ன அப்படியே உங்களோட?
பாருங்க சலோமி, ஒரு 10 நிமிஷத்தில் எப்படி ஒரு 2000 லைக் வருதுன்னு சொன்னால் அப்போ பசங்க எத்தனை பேர் பாதிப்படைஞ்சிருக்கான்னு பாருங்க.
ஆமா ஆமா, பொண்ணுங்களால அப்போ பசங்க வந்து ரொம்பவுமே பாதிப்படைஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு சங்கத்தை அப்படியே நீங்க உருவாக்கிட்டீங்க.
<laughs> ஆமாம், அதில் எனக்கு 2 விஷயம் ரொம்ப அருமையாக பிடிச்சிருந்துச்சு சலோமி.
அப்போ வந்து
2 விஷயம் அப்படியே அப்படியே அந்த சொல்லியிருந்தாங்க பாருங்க, அப்படியே தத்ரூபமாக சொல்லியிருந்தாங்க. பா அப்படியே பின்னிட்டாங்க அப்படியே சொல்லி.
ஓகே ஃபயாஸ், நீங்க அப்படியே கேள்வி அப்படியே கேட்டுட்டே இருங்க. நாங்கள் உங்களுடைய நேயர்களுக்காக வேண்டி ஷலோமி வந்து எதுவுமே அப்படியே கடிக்கலையே மொக்கையா அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. நான் வந்து அப்படியே ஒரு கடி அப்படியே கடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளுடைய நிகழ்ச்சியில வந்து ஒரு ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருக்கான், கிணத்துல விழுந்த குழந்தையை கஷ்டப்பட்டு மேலே தூக்கினே எதுக்காகடா மறுபடியும் கிணத்துல தூக்கி போட்டுட்டே அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு, எடுத்த இடத்துலயே எடுத்த பொருளை வந்து எடுத்த இடத்துலயே வச்சிடணும் இல்லையா, அதுக்காக தான் அந்த குழந்தைய அப்படியே மறுபடியும் கிணத்துல போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
<laughs>
தன்னோட அப்பா சொன்னதாமா, எடுத்த பொருளை எடுத்த இடத்துலயே வச்சிடணும் அப்படின்னு.
அப்படியா சலோமி? சரி அப்படியே பாருங்க, ஒரு ஃபேஸ்புக் வழியாக ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் நம்ம இணைஞ்சு சொல்லியிருந்தார். அதாவது அவரை கடைசி ஆசை அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை ஒன்று நமக்கு அனுப்பியிருந்தார். ஜோக்கா அப்படி சொல்லியிருந்தார்.
சொல்லுங்க சொல்லுங்க பையா.
என் கடைசி ஆசை, நான் இறந்தவுடன் என் இதயத்தை இதயமே இல்லாத என் காதலிக்கு பரிசளியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பரிசளிச்சிடலாம். அவங்க யாரு என்ன அப்படின்னு விசாரிச்சு எடுத்தீங்கன்னு சொன்னா நம்ம வந்து
அக்கரைப்பத்திலிருந்து சப்னா சொல்லியிருந்தாரு.
ஆமா ஆமா நாங்கள் நிச்சயமாக வந்து அவங்களுடைய இதயத்தை வந்து அப்படியே அவங்களுக்கு கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி ஃபயர்ஸ் நம்மளுடைய நிகழ்ச்சியில் ஏதாவது காமெடியா இல்லது பாடலா நம்மளுடைய நேயர்கள் சிரிக்க வைக்கிற மாதிரி ஏதாச்சும் யோக்ஸ் ஏதாச்சும் அப்படியே ரெடி பண்ணி வைக்கலாம்.
அதாவது பாருங்க, இன்னைக்கு வழமை போல நம்ம வியூவர்ஸ் அப்படியே மொக்க போட்டு அப்படியே கலாய்ச்சிட்டோம், மொக்க போட்டு அப்படியே நம்ம ப்ரோக்ராம் அப்படியே பண்ணிட்டோம். அப்போ நம்ம வியூவர்ஸ் அப்படியே சந்தோஷப்படுற மாதிரி அடுத்ததாக ஒரு ஜோக் அப்படி ஒன்று கேட்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன் சார்.
அப்படின்னா நம்மளுடைய நிகழ்ச்சியில வந்து அடுத்ததா அப்படியே காமெடி அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம் ஷலோமி.
ஆமாங்க, நேயர்களோடு இணைந்திருங்கள். இணையதளம் மூலமாக www.thamaraifm.com மூலமாக அடுத்த நிகழ்ச்சியில் ஒரு காமெடி தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியில் இணைவோம். இது உங்கள் Tamarai FM வட போச்சி.
எரும மாடு எரும மாடு அப்படியே போட்டனா எல்லாத்தையும் பரப்பி வச்சுருந்தா வேலை செய்வியா? இவர் வேலை செய்ய தெரியணும் பாரு, அப்படியே முறைக்காத. ஏய் சங்கே, இந்த தூள் மைசூர் வெளியே கொண்டு போ. டேய், அந்த எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு இந்த ஒயர்லாம் மாற்ற சொல்றதெல்லாம் மக்கி போச்சு, விட்டு விட்டு எரியுது.
என்ன கேக்க?
வாடா அப்பள கூட என்ன தூள் மைசூர் பாக் வாங்கி போக வந்தியா? ஐயோ, இப்பதான் ஏதாவது குப்பையில கொட்ட சொல்றேனடா.
என்ன பார்த்தா தூள் மைசூர் பாக் வாங்க வந்த மாதிரியா இருக்கு.
பின்ன மைசூர் பேலஸ் வாங்க வந்த மாதிரியா இருக்குது. அப்புறம் என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல, சவாரி ஏத்த வந்தேன், அப்படியே ஒண்ணு பாத்துட்டு போலான்னு.
டேய், யார்ரா அவன்? நாய் சுச்சா போற மாதிரி காலை தூக்கி நிக்கிறான்.
ஏம்பா அவரு யோகா பண்ணுகிறார்ப்பா.
டேய், இவன் நம்ம அந்த சிவா வீட்டு எதிர்க்க புதுசா வந்த அந்த ஃபேமிலி இல்ல?
அந்த சௌமியான ஒரு பொண்ணு இல்ல, அவங்க சித்தப்பா.
டேய் அப்பள கூட இதுக்கப்புறம் சௌமியாவை சின்சியரா லவ் பண்ணி அப்படியே லைஃப்ல செட்டில் ஆகலான்னு இருக்கேன்டா. அதுக்கப்புறம் இந்த பிஸ்னஸ்லாம் மாத்திட்டு வேற மாதிரி லைஃப் ஸ்டைல் தான்டா. அன்னைக்கு சௌமியா செட் ஆகலாடா.
செட்டில் ஆயிடும், செட்டில் ஆயிடும், நீ கவலைப்படாத. அந்த சௌமியா பத்தி ஃபுல் டீடைல்ஸ் எனக்கு தெரியும்.
டேய், அதை வெளியே மீட் பண்ற மாதிரி கம்ப்யூட்டர் கிளாஸ், டைப்ரைட்டிங் கிளாஸ் எங்கன்னா வருதாடா?
வீடை விட்டா கோயிலு, கோயிலை விட்டா வீடு.
அப்புறம் எப்பறம் நான் உஷார் பண்றது?
ஒரே ஒரு ஐடியா தான் இருக்குது. அதோ நிக்கிறாரு அவங்க சித்தப்பா சங்கீத சக்கரவர்த்தி, அவர்கிட்ட பாட்டு கத்துக்கிற சாக்குல அவங்க வீட்டு உள்ள நோஞ்சிரு.
டேய் அப்பள கூட சௌமியா கூட எப்படியாவது என்ன சேர்த்து வச்சிடறா. இந்தா 500 ரூபாய். இந்த விஷயத்த யார்ட்டையும் சொல்லிடாதடா.
என்ன சகோ இப்படி கேட்ட? எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், நான் அந்த மாதிரி ஜாதியில போறல. இந்த விஷயத்த உன்னை தவிர வேற யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
சௌமியா எனக்கு தாங்கிற. இந்தாடா 500 ரூபா. என்னடா இன்னொரு 500 ரூபா இருக்கு, யார்ட்டையும் சொன்னியா?
என்ன சகோ இப்படி கேட்ட?
ஆ சரி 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 சரி.
எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், நான் அந்த மாதிரி ஜாதியில பிறக்கல. இந்த விஷயத்த உன்னை தவிர வேற யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
எப்படியாவது சௌமியா என் கூட சேர்த்து வச்சிடுறா. உன்னை ரொம்ப நம்புறேன்டா.
கண்டிப்பா.
வட்டடைச்சலாம்.
ஓகே செல்லம். 2 500 தட்டு பூ பழம்லாம் சேர்த்து 200 ரூபா ஆச்சு.
சரிடா குடுக்குறேன்டா.
உன்கிட்ட காசு கேட்கல.
குருஜி, நான் சங்கீதம் கத்துக்கணும், என்ன உங்க சிஷியனா ஏத்துப்பீங்களா?
ஐயோ, என்கிட்ட சொன்னதை அப்படியே ஒரு ஜெராக்ஸ் எடுத்து பவர் கிட்ட கொடுத்துட்டல.
இல்ல இல்ல,
இதுல வேற அம்மா மேல சத்தியம் ஜாதி.
கேக்க கேக்க வேணாம் வேணாம்.
ஆமா, பாட்டு கத்து கொடுக்க சொல்லி கேட்டா அந்த ஆள் என் பைத்தியக்காரமா தட்டி விட்டு போறான்.
இந்த விஷயத்தை உன்கிட்ட மட்டும்தான் சொல்றேன்.
ஓ இந்தா, இன்னும் 500 ரூபா வேணா கூட தரேன். தயவு செஞ்சு இந்த மேட்டரை வேற சொல்லிடாதடா.
என்ன சகோ இப்படி கேட்ட? எங்க அம்மா மேல சத்தியமா? என்ன அது?
ம் ஏய் தத்ரம், டிவி ஆஃப் பண்ணிட்டு தூங்கு. ஏய் இரா இரா. ஓ, பாடாதவங்கள கூட டென்ஷன் பண்ணி பாட வைக்கலாமா? ம்,
அண்ணா ஆட்டு முருகன் வந்தாச்சு.
சரி போ போ போ.
ஆ ஆ சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா? சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா? அது இன்னிசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதம்மா.
சோறு போடுறாங்க போல.
சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா? அது இன்னிசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதம்மா.
ஆஹா.
சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா? உலகம் தெரியவில்லை, உலகம் தெரியவில்லை, ஒவ்வொரு நாளும் மாறுகின்ற உள்ளம் புரியவில்லை. உலகம் தெரியவில்லை, ஒவ்வொரு நாளும் மாறுகின்ற உள்ளம் புரியவில்லை. உலகம் தெரியவில்லை, ஒன்றும் புரியவில்லை, ஒன்றும் புரியவில்லை, ஒன்றும் புரியவில்லை, ஒன்று ஒன்று ஒன்று.
Problems with your
சந்தானத்தில் ஒரு அட்டகாசமான காமெடி பார்த்துட்டு மீண்டும் நிகழ்ச்சியில் இணைஞ்சிருக்கிறோம். இது உங்கள் Tamarai FM வட போச்சி. நம்மளுடைய நிகழ்ச்சியில வந்து நம்மளுடைய ஃபயாஸ் வந்து 2-3 கேள்வி அப்படியே கேட்டிருந்தாரு. நம்மளுடைய நேயர்கள் அப்படியே இணைஞ்சிட்டே இருந்துறீங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா அடுத்ததான் ஃபயாஸ், நம்மளுடைய நிகழ்ச்சியில என்னதான் நீங்க கேள்வி கேட்க போறீங்க?
அதாவது சலமி பாருங்க, இப்போ நான் கேள்வி கேட்கறதுக்கு முதல்ல நம்ம லைஃப்பில் பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி எந்த விஷயத்தை மாற்றிக்கிட்டா நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பையனும் சரி பொண்ணும் சரி எந்த விஷயத்த மாத்திக்கிட்டா
ஆமாம், மாற்றிக்கிட்டா நம்ம லைஃப்பில் நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க.
நம்மளுடைய லைஃப்ல வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன விஷயத்த மாத்திக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா ஃபயாஸ், சில வேளை வந்து பெண்கள் வந்து கோபத்தை குறைக்கலாம் அப்படின்னு சொல்றேன்.
நிச்சயமா நீங்கள் சொன்ன கருத்து நிச்சயமாக ஒரு நல்ல கருத்து. பெண்கள் நிச்சயமாக கோவத்தை குறைத்தே ஆகணும் அப்படி தான் சொல்லணும்.
ஆமா ஆமா, பெண்கள் வந்து கட்டாயமாக வந்து பெண்கள் வந்து கோபத்தை குறைத்து நடக்க வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு அம்சமாக காணப்படுது.
அப்படியே
பசங்க வந்து தெரியல ஃபயாஸ், நீங்களே சொல்லிடுங்க.
பசங்க நீங்கள் என்னதான் கோவப்படணும், பசங்க பொறுமையாக இருக்காங்க பாருங்க. அதாங்க பசங்கிட்ட இன்னும் பொறுமை கூடணும்.
பொறுமை அப்படியே கூடணும் அப்படின்னு சொல்றாரு நம்மளுடைய ஃபயாஸ். ஓகே ஃபயாஸ், வேறு ஏதாச்சும் டிஃப்ரெண்டா வித்தியாசமா நம்மளுடைய நேயர்கள் சிரிக்கிற மாதிரி ஏதாச்சும் ஜோக்ஸ் ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா நீங்க?
அதாவது சலமி டிஃப்ரெண்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தானே எப்பயுமே கடி ஜோக்கெலாம் அடித்து நம்ம ரசிகர்களை அப்படியே குதூகலப்படுத்துவீங்க. அப்படின்னு கைவசம் உங்கள்ட்ட எதுவும் இல்லை போல் அப்படியே என் பக்கம் அப்படியே தள்ளுறீங்க.
ஆமா, இன்னைக்கு வந்து கைவசம் எதுவும் இல்லாம இல்லை ஃபயாஸ், இருக்குதான், பட் வர்றதில்லை, எதுவுமே வர்றதில்லை. நம்மளுடைய நிகழ்ச்சியில வந்து அட்டகாசமான காமெடி பாட்டெல்லாம் தாரத்துக்கு நாங்க ரெடியா இருக்கோம். ஃபயாஸ் வந்து நேர்கள் வந்து அப்படியே நினைச்சு அது ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க, நம்மளுடைய ஃபயாஸ் வாயிலிருந்து எதுவுமே ஜோக்ஸ் எதுவும் கடி எதுவும் வரலையே அப்படிங்கிற மாதிரி. நீங்க ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா?
சலமி, அதாவது இப்போ நான் உங்கள் வாயிலேருந்து எதிர்பார்த்துட்டு அப்புறம் நான் என் ரசிகர்களை அப்படியே குதூகலப்படுத்திடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஒரு நீதிபதி வந்து கேட்டிருக்காரு, அதாவது வந்து குற்றவாளிகிட்ட வந்து கேட்டிருக்காரு, ஏன்பா ரெண்டு காலும் நொண்டியா இருக்கும் போதே நீ இவ்வளவு திருட்டு வேலைலாம் செஞ்சிருக்க, இன்னும் கை காலெல்லாம் நல்லா இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்ப அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காரு நீதிபதி வந்து அந்த குற்றவாளி கிட்ட. அவன் வந்து சொல்லியிருக்கான், இப்படி அனாவசியமா மாட்டிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான், கை கால் இருந்திருந்தா.
அது சரி, ரொம்ப நல்ல திருடன் சலமி. அதாவது பாருங்க சலமி, நம்ம இதில் நிகழ்ச்சியில் கேட்டிருந்தோம், இரண்டு கேள்விகள் அப்படியே கேட்டிருந்தோம். மூணாவது அப்படி என்ன கேள்வி இருக்குன்னு சொல்லி சும்மா சுருக்கமாக பார்த்துடலாமா?
ஆமா ஃபயாஸ், நிச்சயமா நம்மளுடைய நேயர்கள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்த கேள்வி நீங்க சொல்லிருங்க.
அதாவது இது கேள்வியாக இல்லாமல் ஒரு பேச்சா பேசலாம்னு நினைக்கிறேன் சலமி. அதாவது பாருங்க, பெண்களுக்கு எச்சமயத்தில் அதிகமாக செலவு போகும் அப்படின்னு கேட்கும்.
பெண்களுக்கு வந்து அதிகமா செலவு போறது வந்து நான் சொல்ல மாட்டேன், நான் எங்களுடைய பெண்களை வந்து மாட்டி கொடுக்க மாட்டேன் ஃபயாஸ்.
அதாவது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பெண்களுக்கு எச்சமயத்தில் அதிகமாக செலவு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கருத்து இருக்குது, ரீசார்ஜ் ரீலோடுக்கு தாங்க அதிகமாக காசு போகுது அப்படின்னு சொல்லி. இரண்டாவது ஆப்ஷன் என்னன்னு சொன்னால் மேக்கப்புக்கு தாங்க அதை விட கூடுதலாக போகுது அப்படின்னு.
அது வந்து பெண்கள் வந்து சில பேர் வந்து ரீசார்ஜுக்கு செலவழிப்பாங்க, சில பேர் வந்து மேக்கப்புக்கு கூடுதலா செலவழிப்பாங்க. இது ரெண்டுமே
ஹலோ, இன்னும் ரெண்டு இருக்கு, இன்னும் ரெண்டு இருக்கு சலோமி.
இன்னும்
அதாவது மூணாவது ட்ரெஸ்ஸுக்கு, நாலாவது பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு போதும் அப்படின்னு சொல்லி இந்த 4 ஆப்ஷனையும் நான் உங்களுக்கு தந்திருக்கேன். இதில் நீங்கள் எதை செலக்ட் பண்ண போறீங்க சலோமி?
இது நாலுமே ஓகே பயாஸ்.
நாலுமே ஓகே, ஆனால் இதில் ஒன்றே ஒன்று மட்டும் தப்புங்க.
என்னது
ஃபோனுக்கு ரீசார்ஜ் அப்படிங்கிறது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா நீங்கள் எந்த காலத்துலங்க பெண்கள் உங்கள் காசை கொடுத்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிருக்கீங்க உங்கள் ஃபோனுக்கு? சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அது வந்து பாதி உண்மை பயாஸ், பாதி போய். சரியா? எல்லாரும் வந்து ரீசார்ஜ் பண்ணுவாங்கன்னும் இல்லை, எல்லார்ட்டையும் அப்படி ரீசார்ஜ் வேண்டி போடுவாங்க அப்படின்னு இல்லை.
அதாவது பெண்ணுங்கள் ரீசார்ஜ் போடவே மாட்டாங்க, பண்ணவே மாட்டாங்க. நம்ம சலோமி சமாளிக்கிறாங்க, பரவாயில்லை பரவாயில்லை. சலோமி அதை விடுங்க. அப்புறம் மேக்கப் உங்களுக்கு செலவு போகுமா போகாதா?
மேக்கப்புக்கு வந்து செலவு போகும் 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 போகும், ஓரளவு போகும் பயாஸ்.
போகும். சொல்லுங்க சொல்லுங்க. சரி, அப்போ ட்ரெஸ்ஸுக்கு
ட்ரெஸ்ஸுக்கும் ஓரளவு போகும் பயாஸ்.
<laughs> லாஸ்டா நீங்கள் மொத்த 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 சாப்பாடுக்கு போகுமா போகாதா?
சாப்பாட்டுக்கு வந்து ஃபயாஸ் வந்து
அது வந்து
அது வந்து போகாது ஃபயாஸ். அதுவும் வந்து அப்பா அம்மா காசுல தானே வாங்கி சாப்பிட்றோம். ஸோ வந்துட்டு நம்மளுடைய காசு எப்பவுமே வேஸ்ட் ஆகுறதே இல்லை, ட்ரெஸ்ஸுக்கோ மேக்கப்புக்கோ சாப்பாட்டுக்கோ.
சரி சலோமி, நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ 3 கேள்விகள் அப்படி நம்ம கேட்டுட்டோம். நம்ம ரசிகர்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. அதாவது பாருங்கள், இன்னும் 2 கேள்வி இருக்குது. நிகழ்ச்சி முடிகிறதுக்குள்ளே நிச்சயமாக அதையும் நாங்கள் உங்களுக்கு சொல்லிடுவோம். அப்படியே தொடர்ந்து ஒரு காமெடி அப்படியே பார்த்துட்டு நிகழ்ச்சியில் இணைஞ்சிடலாமா சலோமி?
ஆமா ஃபயாஸ், நிச்சயமாக காமெடி தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியில் இணைவோம். இது உங்கள் Tamarai FM வட போச்சி.
அடே அடே, குறுக்க குறுக்க ஓடாம அந்த பக்கம் போற.
இப்ப பாரு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பான்.
ராவு காலம் வர்றதுக்குள்ள டான்ஸ் கிளாஸ்க்கு இடம் பார்த்துட்டு வரலாம்ல. காலையில இருந்து படிச்சு பேப்பரையா படிச்சுட்டு இருக்கிறீங்க.
ஐயா,
வெளியில போன மனுஷன் ஆளையே காண. நீங்க இப்படியே வக்கரத்தான உட்காந்துட்டு இருந்தா எப்படியே? போங்க, வேலையை பாருங்க.
அதுதாம்மா பாத்துட்டு இருக்கேன். பேப்பர்ல ஏதாவது ஆஃபர் போட்டிருக்கானான்னு பாத்துட்டு இருக்கேன்.
சரி, அது அப்புறம் படிக்கலாம், போங்க.
கிளம்புறேன்.
இவன் வேற சொல்றா.
என்ன மச்சான், பஸ்ஸில் பார்க்க போகிறோம் ஜன்னல் ஓரமாக சீட்டு பிடிச்ச மாதிரி 24 ஹவர்ஸ் ஜன்னல் ஓரமாக உட்காந்துட்டு இருக்கிற போல.
ஐயோ
அப்புறம் காஃபி டிஃபன்லாம் சாப்பிட போறியா, இல்லை அதுவும் ஜன்னல் ஓரமாக வந்துடுதா?
டேய்,
இல்லை மச்சான், வெயிலில் அலையாமல் வீட்டில் இருந்தபடியே சைட் அடிக்க ஒரு அரிய வாய்ப்பு, அதை மிஸ் பண்ணுவியா நீ? நீ கண்டினியூ பண்ணிட்டு இரு, நான் ஒரு 10 மினிட்ஸ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஐயோ சரக்கு ஓகே.